Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கெல்லாம் செம காண்டாகுங்க. அதாவது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல Bigg Boss வீட்டுக்குள்ள அனன்யா, அக்ஷயா, வினுஷா இந்த மூணு பேருமே உள்ள வந்திருக்காங்க. இந்த மூணு பேரை பொறுத்தளவுல மாயாவுக்கு சொம்பு தூக்குறாங்க. மாயா வந்து நேர்மையா விளையாடுறாளாம், மாயாவோட கேம் வேற லெவல்ல இருக்குதான், மாயாவுக்குனே தனியா பெரிய ஸ்குவாட் எல்லாமே இருக்குதான். இந்த ஸ்குவாட்ல ஒருத்தி தான் இந்த அக்ஷயாவா. இவெல்லாம் சொம்பு தூக்குறத பார்த்தா நமக்கெல்லாம் செம காண்டாகுது. நீ எல்லாம் விளையாடவே இல்ல, உன்னை பொறுத்தளவுல தலையாட்டி பொம்மையா தான் இருந்த, இப்ப வந்து வக்கனையா பேசுறியாடி அப்படின்னு கேட்கணும் போலயே இருக்குது. அதே மாதிரி இந்த வினுஷாவை பொறுத்தளவுல அர்ச்சனாவை எப்படியாவது டீஃப்ரேம் பண்ணிடணும் அப்படிங்கறதுக்காகவே உள்ள வந்திருக்கா. இவளோட பிரச்சனைய, அதாவது நிக்சன் வந்து இவளை ரொம்பவே கேவலமா வர்ணிச்சிருப்பான். இதை வந்து பிளாஸ்மா டிவில எல்லாம் போட்டு காட்டியிருப்பானுங்க. அந்த பிரச்சனைய நிக்சன் கிட்ட முதல் முதல்ல சொன்னது அர்ச்சனா தான். அதுக்காக மன்னிப்பு கேட்டுரு அப்படிங்கிற வார்த்தையும் அர்ச்சனா தான் சொன்னாங்க. ஆனா என்ன, அந்த இடத்துல நிக்சன் மேல அர்ச்சனாவுக்கு ஒரு பாயாசம் இருந்துச்சு, அதாவது பாசம் இருந்துச்சு, தம்பி மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த பொறுக்கிய காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக மக்கள் மறந்துருவாங்க, நீ பெருசா நினைச்சுக்கிடாத, வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி அவனை அமைதிப்படுத்திட்டாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பா, அந்த தப்ப அர்ச்சனா பண்ணிட்டாங்களாம், அதெல்லாம் நான் தான் சொல்லணும், அதை எப்படி மக்கள் மன்னிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வினுஷா வினுஷா இதை விட கேவலமா எவ்வளவோ நிகழ்வுகள் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்திருக்கு. இது உங்க பிரச்சனை, அதனால நீங்க பேசுறீங்க. அதே நேரத்துல மாயா கிட்ட நீங்க கேள்வி கேட்டிருக்க வேண்டியதானே. ஒரு பொண்ணை பார்த்து இவ்வளவு கேவலமா பேசியிருக்கேன் இந்த பொறுக்கி, ஆனா அந்த பொறுக்கி கிட்ட நீங்க சொல்றீங்க அதெல்லாம் தப்பு இல்லடா, அதெல்லாம் ஃபன்னுக்கு பேசுறது தானே, இதெல்லாம் எந்த தவறுமே இல்லைன்னு சொல்றீங்களே. அதே நேரத்துல நீங்க இன்னொரு நேரத்துல ஒருத்தன் வந்து பெண்களுக்கே எதிரானவன், அவன் வீட்டுல இருந்தா பெண்களுக்கே சேஃப்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி விமன் கார்டு எல்லாம் தூக்குனீங்கல்ல, நீங்களும் ஃபெமினிசம் பேசுறீங்கல்ல, நீங்க எதுக்காக எனக்கு கேள்வி கேட்கல அப்படிங்கிற வார்த்தையை மாயா கிட்ட கேட்டிருக்க வேண்டியதானே வினுஷா. வினுஷாவுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுமே பல இடங்கள்ல பேசிருக்கோம். ஆனா இன்னைக்கு வினுஷா பண்ணது எச்சத்தனம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது அர்ச்சனாவுக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது, அதை உடைக்கணும், மாயாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாமா டிவியோட பிளானுக்கு வினுஷா இரையாக்கப்பட்டிருக்காங்க. வினுஷாவுக்கு கொடுத்த கண்டென்ட்ட வினுஷா பேசிக்கிட்டு இருக்காங்க. இது படு கேவலமா இருந்துச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. ஆமாங்க, இந்த Bigg Boss வீட்டுல இந்த குள்ளநரி கூட்டம் பண்ணாத கேவலமான வேலைகள் இருக்குதா? மாயா பார்க்காத மாமா வேலை இருக்குதா? நிக்சன் படுக்கிற இடத்துல போய் படு அப்படிங்கிற மாதிரி ஐஷு அனுப்பி மாமா வேலை பார்த்தவதான் இந்த மாயா. அதே மாதிரியே விஷ்ணு பூர்ணிமா இந்த ரெண்டு பேருக்கு இடையில மாமா வேலை பார்த்தா, சும்மா நிக்கிற விஷ்ணுவை போய் கட்டி போடுறா, ரொமான்ஸ் பண்றா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினா. அதே மாதிரி இந்த காஜி நிக்சன் கூட காஜி பூர்ணிமாவை சேர்த்து வச்சவதான் மாயா. இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள மாமா வேலைகள் பல வேலைகளை இந்த மாயா பார்த்திருக்கா. இத பத்தி எவனாவது பேசுவானுங்க அப்படின்னு பார்த்தா எதை பத்தியும் பேச மாட்டேங்கானுங்க. அதே மாதிரியே பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமா கேடுகட்ட பொய்களை சொன்னாலுங்க, அதை பத்தி எவனுமே கேள்வி கேட்க மாட்டேங்கான். லே என்னடா அவங்கிட்ட பணம் இல்ல, அவங்கிட்ட பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கறதுக்காக நீங்க என்ன வேணாலும் கேவலமா பேசுவீங்க, அவன் மேல என்ன பழி வேணாலும் போட்டு அனுப்புவீங்க. ஆனா நீங்க எல்லாம் உத்தமங்க, நீங்க நேர்மையா விளையாடுறீங்க. இதுல பெருமை வேற அக்ஷயாவுக்குலாம். நம்ம எல்லாம் ரொம்பவே கியூட்டா விளையாண்டுருக்கோம், சூப்பரா விளையாண்டுருக்கோம், என்னத்த கிழிச்ச நீ நீ விக்ரம் கூட அந்த மொட்டைக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருப்ப, இல்லன்னா மாயா கூட சேர்ந்துகிட்டு மாயா என்ன யோசிக்கிறாளோ அதை பண்ணிக்கிட்டு இருப்ப, வேற என்னத்தை கிழிச்ச நீ? ஆமாங்க, உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல ரொம்ப ஒஸ்டான சீசன் அப்படின்னு சொல்லலாம். வன்மம் பிடிச்ச சீசனா இருக்குது. வன்ம கூட்டணி தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அர்ச்சனாவை டீஃப்ரேம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம காண்டாகுதுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல வினுஷா இவ்வளவு கேவலமா பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல நிக்சனை முதல்ல கண்டிச்ச ஒரு நபர் அப்படின்னா அது அர்ச்சனா தான். அதுக்கப்புறமா தான் விசித்ராவா இருக்கட்டும் அனன்யாவா இருக்கட்டும் எல்லாருமே பேசினாங்க. ஆனா இப்போதைக்கு Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே போனவங்க எல்லாருமே ஒரு ஆளோட பேச்சை கேட்டு தான் உள்ள வந்திருக்காங்க. அதாவது வினுஷா உள்ள போக போறா, உள்ள போய் நிக்சன்ட்ட பேசுவா அப்படிங்கறதெல்லாம் வனிதா அவங்களோட வீடியோல சொல்லியிருந்தாங்க. எதுக்காக அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வனிதாவை பொறுத்தளவுல உள்ள போற எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் எல்லாம் போட்டு மண்டையை கழுவி தான் உள்ள அனுப்பியிருக்கா. அந்த வகையில அர்ச்சனாவை டார்கெட் பண்ணோம் அப்படிங்கறது தான் இந்த குள்ளநரி கூட்டத்தோட எண்ணமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் எவ்வளவு கேவலமா இந்த குள்ளநரி கூட்டம் வந்து பேச போகுது அப்படிங்கறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுல இந்த சீசனை முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வர பாத்துக்கிட்டு இருக்கோம். உள்ள இருந்த குள்ளநரி கூட்டத்துல அர்ச்சனா எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அந்த வகையில இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆறதுக்கான தகுதி அர்ச்சனாவுக்கு இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.